வணக்கம், இது nijakkan. ஜனாதிபதி பொது மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்தி அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து கைதியொருவரை விடுதலை செய்த சம்பவம் தொடர்பில் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கடிதம் ஊடாக அறிவித்திருக்கின்றார்கள். குறித்த அந்த கடிதத்தில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதியிடம் இரண்டு கோரிக்கைகளையும் முன்வைத்திருக்கிறது. அதாவது இந்த சம்பவம் தொடர்பில் முழுமையான மற்றும் பக்க சார்பற்ற விசாரணையை நடத்தி பொறுப்பு கூற வேண்டிய அனைத்து தரப்பினரையும் அடையாளம் காணல் மற்றும் குற்றவாளிகளுக்கு எதிராக உரிய நடைமுறை அல்லது சட்ட நடவடிக்கை எடுத்தல் வேண்டும் என்பது முதலாவது கோரிக்கை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிறுவன மறுசீரமைப்பு தொடர்பில் கவனம் செலுத்தி சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் விசாரணைகளில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலை பலப்படுத்தல் வேண்டும் என்றது இரண்டாவது கோரிக்கை என்று குறிப்பிடப்பட்டிருக்குது. அதோட சட்ட நடவடிக்கைகளை முன்கொண்டு செல்லும் போது ஜனாதிபதி நீதியமைச்சு மற்றும் ஏனைய தொடர்புடைய அதிகாரிகளுக்கு முழு ஆதரவை வழங்க சட்டத்தரணிகள் சங்கம் தயாராக இருக்கிறதாகவும் கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. மேலும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் சட்டவாட்சியை நிலைநிறுத்துறதுக்கும் நீதி வழங்குறதுக்கும் கட்டமைப்பு நேர்மையுடனும் நியாயத்தோடையும் மக்களுக்கு சேவையாற்றுறதை உறுதி செய்வதற்கு உறுதி பூண்டிருக்கிறதாகவும் அந்த கடிதத்தினூடாக ஜனாதிபதிக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இப்படி இவை ஒரு புறம் இருக்க, வெசாக் தினத்தன்று ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்ட அதுல திலகரத்ன பிறிதொரு வழக்குக்காக மீண்டும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருக்கின்றார். ஜனாதிபதியின் பொது மன்னிப்பினை பெற்றதாக தெரிவித்து குற்றப்புலனாய்வு துறையினரால தேடப்பட்டு வரும் நிலையிலேயே குறித்த அந்த நபர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியும் இருக்கின்றார். இவர் அனுராதபுரம் மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையானதாக அனுராதபுரம் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் அறிக்கையொன்றினூடாக தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு தனக்கு எதிராக நிலுவையில் உள்ள மற்றுமொரு வழக்கு தொடர்பாக நேற்று அவர் அனுராதபுரம் மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையானதாக தெரிவிக்கப்பட்டும் இருக்குது. வழக்கு விசாரணையின் போது அவரது சட்டத்தரணியுடன் அதுல திலகரத்ன இதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அதோடு தாம் நீதிமன்றில் பிரசன்னமாகியுள்ளதை கையை உயர்த்தி அதுல திலகரட்னவும் உறுதிப்படுத்தியதாக அனுராதபுரம் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் தெரிவித்திருக்கின்றார். இதன்போது அதுல திலகரத்னவை கைது செய்ய அவரை தேடி வந்ததாக கூறப்படும் குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் குழுவினரும் நீதிமன்றத்தில் பிரசன்னமாகி இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்குது. விசாரணை முடிந்ததும் அதுல திலகரத்ன நீதிமன்ற வளாகத்திற்குள் தனது நண்பர்களுடன் அரட்டை அடித்துக் கொண்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்குது. இதையடுத்து அவர் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளை கடந்து அந்த இடத்தை விட்டு வெளியேறினார் என்றும் அனுராதபுரம் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். தொடர்ச்சியாக சிறைச்சாலைகள் திணைக்கள ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தனது பதவி விலகல் செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. அவர் தன்னுடைய அந்த பதவி விலகல் கடிதத்தை சிறைச்சாலைகள் பதில் ஆணையாளரிடம் சமர்ப்பித்திருக்கிறதாக தெரிய வந்திருக்கின்றது. ஜனாதிபதியின் மன்னிப்பை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கைதியொருவர் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் பதவி விலகுவதாக தெரிவித்து பதவி விலகல் கடிதத்தை சமர்ப்பித்திருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்குது. இதற்கிடையில சிறைச்சாலைகள் திணைக்களத்தை மறுசீரமைப்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி இருக்கிறது. அதன்படி நாடு முழுவதும் சிறைச்சாலை கண்காணிப்பாளர்களின் பதவிகளில் பல மாற்றங்கள் செய்யப்பட இருக்கின்றன. சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் இடைநீக்கம் செய்யப்பட்டதை தொடர்ந்து நீதியமைச்சின் கூடுதல் செயலாளர் நிஷாந்த் தனசிங்க அந்த பதவியை பொறுப்பேற்க நியமிக்கப்பட்டார். இதேவேளை சர்ச்சைக்குரிய ஜனாதிபதி பொது மன்னிப்பு மூலம் விடுதலை பெற்ற அந்த அனுராதபுரம் பகுதியைச் சேர்ந்த நபர் கடந்த தேர்தல்களில் தேசிய மக்கள் சக்திக்கு நிதி உதவி வழங்க உதவியவர் என்ற கருத்து அந்த பகுதியில நிலவுறதாக அனுராதபுரம் மாவட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹன பண்டார தெரிவித்திருக்கின்றார். தன் காரணமாக இந்த முறை பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டியவர்களின் பட்டியலில் அவர் சேர்க்கப்பட்டுள்ளாரா என்றது குறித்து அந்த பகுதி மக்களிடையே பலத்த சந்தேகம் இருக்கிறதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துவிட்டு அரசாங்கம் அதிலிருந்து கைதுடைத்துக் கொள்ள முடியாது என்று ரோஹன பண்டார கூறியிருக்கின்றார். அதன்படி மக்களிடையே எழுந்திருக்கின்ற சந்தேகங்களை சரி செய்வது அரசாங்கத்தின் பொறுப்பு என்று அனுராதபுரம் பகுதியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். இப்படி ஜனாதிபதியின் இந்த பொது மன்னிப்பு பற்றிய விவகாரங்கள் நிலவிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் மற்றொரு முக்கிய விடயமாக, அதாவது மக்கள் மத்தியில் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற மற்றொரு முக்கிய விடயமாக இங்கு அமைந்திருக்கின்றது. அது மட்டுமில்லாது பலதரப்பட்ட பொருளாதார பிரச்சனைகள் நாட்டில் நிலவி கொண்டும் இருக்கின்றன, நிலவி இருந்தன. அதனையெல்லாம் மக்கள் பல கஷ்டங்களுக்கு மத்தியில் கடந்தும் வந்திருக்கின்றார்கள். அந்த வரிசையில தற்போது பேசுபொருளாக இருக்கிற விடயம் இந்த மின்சார கட்டணம் அதிகரிப்பு பற்றியதுதான். அப்படி இருக்க மின்சார கட்டண அதிகரிப்பிற்கு எதிராக போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க இருக்கிறதாக இலங்கை மின்சார நுகர்வோர் சங்கம் அறிவித்திருக்கின்றது. இந்த நிலையில நாட்டில் நேற்றைய தினம், அதாவது நேற்றைய தினம் 11ஆம் தேதி அறிவிக்கப்பட்ட 15% மின்சார கட்டண உயர்வை கடுமையாக எதிர்ப்பதாகவும் இது நியாயமற்றது என்றும் சங்கம் தெரிவித்திருக்கின்றது. இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நியாயமான செலவு தொகை என்ற கொள்கையை சரியாக பின்பற்றியிருந்தால் இந்த உயர்வு சாத்தியமே இல்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. மின்சார கட்டணத்தை 15% உயர்த்துவதற்கு இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இலங்கை மின்சார சபைக்கு அனுமதி வழங்கி இருக்கின்றது. இந்த முடிவை எங்களது சங்கம் வலுவாக எதிர்ப்பதுடன் எதிர்வரும் நாட்களில் மக்களுடன் இணைந்து போராட்டங்களை நடத்த திட்டமிட்டிருக்கிறதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்குது. குறித்த இந்த விடயத்தை மின்சார நுகர்வோர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க தெரிவித்திருக்கின்றார். இதன்படி இந்த மின்சார சபை களவாடப்பட்ட தவறான தரவுகளை பயன்படுத்தி அதிக செலவுகளை சுட்டிக்காட்டி கட்டண உயர்வை நியாயப்படுத்த முயல்வதாக அவர் குறிப்பிட்டும் இருக்கின்றார். இந்த மின்சார கட்டணத்தை உயர்த்தும் முடிவு நாட்டின் நலனுக்கோ அல்லது நம் மக்களின் நலனுக்கோ அல்ல என்றும், இது ஒரு சர்வதேச நாணய நிதியத்தின், அதாவது IMFஇன் அழுத்தத்தால் எடுக்கப்பட்டது என்று சொல்லியும் அவர் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். தொடர்ந்து தற்போதைய இந்த தேசிய மக்கள் சக்தி அரசு மின்சார கட்டணத்தை 33% குறைக்கும் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்றும், தற்போதுள்ள பொருளாதார சூழ்நிலையில் கூட வழங்கக்கூடிய அந்த சலுகைகள் வழங்கப்படவில்லை என்று சொல்லியும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இங்கு இருக்கின்றது. இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகள் நாட்டில் தலைவிரித்தாடிக் கொண்டிருக்கின்றது. இப்படியே இருக்க இன்னும் நாட்டில் என்ன எல்லாம் நடக்க காத்திருக்கின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஆகவே மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.